AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த guru பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராசிக்கு மூன்றாம் இடத்திலே என்ற guru பகவான் வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்கு நான்காம் இடத்திலே அமர இருக்கிறார். சரி, இந்த guru பகவான் யார்? நவக்கிரகத்துல மிகப்பெரிய சுபக்கிரகம் அப்படின்னா அவர் guru பகவான் தாங்க. அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த guru பகவான். பிரகஸ்பதி எனும் ஞான தலைவன் இந்த guru பகவான். சேமித்தலுக்கு காரணம் உள்ளவர் இந்த guru பகவான். தேவகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த guru பகவான். புத்திரக்காரகன் தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த guru பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த guru பகவான். மேலும் guru பகவான் நின்ற இடம் பாழ், பார்த்த இடம் சிறப்பு என்பார்கள். guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் கோடி தோஷங்கள் விலக்கப்படும், அந்த இடத்தில் உள்ள குறைகள் எல்லாம் அகற்றப்படும். அதே போல guru பகவான் ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ராஜயோக பலன்களை கொடுக்க தவற மாட்டார். சரி, வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் மீன ராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். மீனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல பனிரெண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய guru பகவான் ஆவார். மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா மீன ராசிக்காரர்கள் அன்புக்கு அடிபணியக்கூடியவர்கள். அதே போல இசை, நடனம், நாட்டியம் இவற்றில் பிரியமுடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களை எளிதில் வசப்படுத்தக்கூடியவர்களும் பாருங்க மீன ராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுவதனால ஏமாறக்கூடியவர்களும் பாருங்க மீனராசிக்காரர்கள். அதே போல இந்த மன்னிக்கும் குணம் பாருங்க மீனராசிக்காரர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்த மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் செலவாளிகளாக இருப்பார்கள். அதே போல ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். நீதி, நேர்மை இவற்றை பின்பற்றக்கூடியவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா ராசிக்கு அதிபதி குருவாக இருப்பதனால. சரி, வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு மூன்றாம் இடத்திலே guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து guru பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, மீன ராசிக்காரர்களுக்கு guru பகவான் ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர்.
பொதுவா கோச்சாரத்துல guru பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது மட்டும்தான் அதிக கெடுபலன்களை கொடுப்பார். அப்ப கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய சிரமங்களை பார்த்திருப்பீங்க மீனராசிக்காரர்கள். வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒரு விடிவு காலம் பிறக்க இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா guru பகவான் மூன்றாம் இடத்தை விட்டு நான்காம் இடத்திலே அமர இருக்கிறார். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக guru மூன்றாம் இடத்துல நின்றதுனால, அதாவது உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல நின்றதுனால, பத்தாம் அதிபதி பாருங்க மூன்றாம் இடத்துல நின்றதுனால நிறைய பேருக்கு உத்தியோக இழப்புங்கிறது இருந்திருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்துல டீ ப்ரொமோட்டுங்கிறது இருந்திருக்கும். உத்தியோகத்துல மேலதிகாரிகள் தொல்லை இருந்திருக்கும். அதே போல உத்தியோகத்தை வலுக்கட்டாயமாக இழக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லாத நிலையை பார்த்திருப்பீங்க மீனராசிக்காரர்கள். அதே போல மனசுல தைரியமே குறைஞ்சிருக்கும். மனசுல ஒரு தாழ்வு மனப்பான்மைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வருடமாக மீனராசிக்காரர்களுக்கு இருந்திருக்குங்க. அதே போல எங்க போனாலும் அவமானம், எங்க போனாலும் ஏமாற்றம், எங்க போனாலும் இழப்பு. பாருங்க, இது நாள் வரையும் சேர்த்து வைத்த பணம் எல்லாம் அழியக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா guru பகவான் மூன்றாம் இடத்துல நிற்கும் போதுதான் அதிக கெடுபலன்களை கொடுப்பார். நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சொத்து இழப்பு, சொந்த தொழில நஷ்டம், வியாபார நஷ்டம். அதே போல பாருங்க, எங்க போனாலும் வாழ்க்கையில ஒரு போராட்டம், இதெல்லாம் பார்த்திருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக. இந்த guru மூன்றாம் இடத்துல நின்றதுனால வாழ்க்கையில இதுக்கு மேல படக்கூடிய துன்பத்துக்கு அளவே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்திருக்கும். அதே போல இதுல ஏழரை சனி வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்திற்கு மேல ஆகிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில ஏழரை சனி வந்தது. அப்ப ஏழரை சனி பாருங்க, உங்களுக்கு சனி விரயத்துல பலமா இருந்தார். சனி பலமா இருந்ததுனால நிறைய பேருக்கு பாருங்க, எதை தொட்டாலும் செலவு தான், எங்க போனாலும் விரயம். அப்ப பாருங்க, செலவுகளுக்கு பஞ்சம் இல்லாத நிலையை பார்த்திருப்பீங்க. தேவையற்ற இடமாற்றங்களுங்கிறது இருந்திருக்கும். வாழ்க்கையில தோல்வி மேல் தோல்வி இருந்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. பன்னெண்டாம் இடத்துல சனின்றதுனால, ஏன்னா பன்னெண்டாம் இடம் இன்னும் சொல்ல போனா வழக்க சொல்லக்கூடிய இடம். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை மீனராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல ராசிக்குள்ள ராகு இருந்தார். இந்த ராசிக்குள்ள ராகு வந்த பிறகு பாருங்க, நிறைய பேருக்கு ஏமாற்றம்.
அதாவது ஈஸியா உங்களை ஏமாத்திருப்பாங்க மீன ராசிக்காரர்களை இந்த ராகு ராசிக்குள்ள வந்த பிறகு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினாறு மாதமாக ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் இரண்டு மாதத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப உஷாரா இருக்கணுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல மார்ச் பதினாலாம் தேதியிலிருந்து பாருங்க ராகு பயணம் செய்ய போறார். அப்ப இன்னும் இரண்டு மாதத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப உஷாரா இருக்கணும், ஏமாறக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். இந்த ராகு ராசிக்குள்ள வந்த பிறகு நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவுங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். நிறைய பேருக்கு உடம்பு வெயிட் ஏறி இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க அந்த பில்லி சூனிய ஏவல் இதை பற்றிய ஒரு எண்ணம், யாரோ நமக்கு செய்வன வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்திருக்கும். ஒரு திக்கு தெரியாத காட்டுல விட்ட மாதிரி இருந்திருப்பீங்க. உடம்புல ஏதாவது கோளாறுன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பாருங்க எல்லாமே நார்மல்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உடம்ப ஏதோ பண்ற மாதிரி உங்களுக்கு இருந்துட்டே இருந்திருக்கும். அப்ப வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு நிலையே உங்களுக்கு தெரியாது. இது நாள் வரையும் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாதுங்க கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமாக மீன ராசிக்காரர்களுக்கு. அப்ப ராசிக்குள்ள ராகு வந்ததுனால பாருங்க நிறைய பேருக்கு அந்த ஏமாற்றம், அந்த இழப்பு, வாழ்க்கையில போராட்டம், எங்க போனாலும் தோல்வி, இதுவும் இருந்திருக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனா வேறு ஜாதிக்காரர்களால ஏமாறக்கூடிய சூழ்நிலை. அதே போல பாருங்க விஷச்சுரங்கள் வர்றது, நீரினால பிரச்சனை, சொந்தக்காரர்கள் பகை, இப்படிலாம் நிறைய பார்த்திருப்பீங்க மீனராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாந்தவங்கெல்லாம் நிறைய பேர் மீனராசிக்காரர்கள் ராசிக்குள்ள ராகு வந்த பிறகு. அப்ப மீனராசிக்காரர்களுக்கு கோச்சாரங்கள் பாருங்க எதுவுமே சரியில்லை. ராகுவும் சரியான இடத்துல இல்லை, சனி பகவானும் சரியான இடத்துல இல்லை. அதே போல guru பகவானும் உங்க ராசிக்கு அதிபதியும் இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ஒரு சரியான இடத்துல சஞ்சாரம் செய்யல. அப்ப மீன ராசிக்காரர்கள் தான் ரொம்ப சிரமங்களை பார்த்திருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக. நிறைய பேருக்கு பிரிவினை, பிரச்சனை, வாழ்க்கையில தோல்வி, அதாவது எல்லாத்தையும் இழந்து நடுத்தருவில் நிற்கக்கூடிய சூழ்நிலை மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்குங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக. இந்த நிலை மாறுமா அப்படின்னா மாறும். எப்படி மாறும் அப்படின்னா வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்கு நான்காம் இடத்துல guru பகவான் அமர இருக்கிறார். இந்த guru பகவான் பெயர்ச்சிக்கு பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதாவது உங்க ராசிக்கு அதிபதி நல்ல நிலைமையில இருந்தாலே போதும், உங்களுடைய திறமையினால உங்களுடைய முயற்சினால எந்த ஒரு காரியத்தையும் நீங்க சாதிக்க முடியும். பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி guru பகவான் நான்காம் இடத்துக்கு போறாருங்க. இது ஓரளவு பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா கோச்சாரத்துல guru பகவானுக்கு மூன்றாம் இடம் மட்டும்தான் சிறப்பு இல்லைங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து guru மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
அப்ப கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எவ்வளவு பிரச்சனைங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு தெரியும். வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு, படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். ஏன்னா ராகு பகவானும் ராசியை விட்டு போறாரு இன்னும் ரெண்டு மாதத்துல. பாருங்க, மே மாசம் ராகு பகவானும் பாருங்க ராசியை விட்டு பாருங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. அதே மே மாசம் பாருங்க, மே மாசம் பதினாலாம் தேதி guru பகவானும் நான்காம் இடத்துக்கு போறாரு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துல இருந்து பாருங்க அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாருங்க ஜென்ம சனி உங்களுக்கு ஆரம்பிக்குது. ஜென்ம சனினால பெரிய கெடுபலங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப ரெண்டாவது சுத்து வரக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைங்கிறது கட்டாயம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையில ஒரு பெரிய அதிர்ஷ்டம், ஒரு பெரிய மாற்றம், வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்னா இந்த ஏழரை சனியில தாங்க நிறைய பேருக்கு வரும். வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு ஒருத்தர் போறார் அப்படின்னா அதுக்கு காரணமே சனி பகவான் தாங்க. அப்ப ஏழரை சனியை கண்டு பயப்பட வேண்டாம் மீனராசிக்காரர்கள். இப்ப ஜென்ம சனி வந்தாலும், இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜென்ம சனி வருதுங்க. ஜென்ம சனியை கண்டு பெருசா பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் ராசிக்குள்ள வந்தா ஒரு உடம்பு அசதி, சோம்பல் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். ஒரு சில தொழில்கள், இப்போ ஒரு சில விஷயத்துல ஒரு சில தடுமாற்றங்கள், எந்த ஒரு காரியம் கொஞ்சம் இழுபறியா இருக்கிறது, அது மாதிரி சில சிரமங்கள் இருக்கும். ஆனா வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அப்ப மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டங்கிறது மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுங்க. உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டமோ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் படிப்படியாக உடனே தீர்வு கிடைக்க இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா மீனராசிக்காரர்கள் உடல் ரீதியா மன ரீதியா நிறைய சிரமங்களை பார்த்திருப்பீங்க. மன அழுத்தம், மன இறுக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த மே மாசம் ராகு பகவானும் பாருங்க பன்னெண்டாம் இடத்துக்கு போறார், guru பகவானும் நாலாம் இடத்துக்கு போறார். அப்ப வாழ்க்கையில இனிமேல நீங்க முயற்சி செய்தால் மே மாசத்துல இருந்து நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அதுல பாருங்க வளர்ச்சி கிடைக்கும், அதுல முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில உயர்வுங்கிறது கிடைக்கும். சரி, நான்காம் இடத்துக்கு guru போறார், பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு கட்டாயம். நான்காம் இடத்துக்கு guru போனா வயதான தாய் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆகாது. மீன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாசத்துக்கு அப்புறம் தாயாருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். அதே போல சொத்து வகையில ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். நான்காம் இடத்துக்கு guru போனா உங்க ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்துக்கு போறாரு. அதே போல பத்தாம் அதிபதி நான்காம் இடத்துக்கு போய் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. அப்ப பல கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது வருகின்ற மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு.
guru பகவான் நான்காம் இடத்துல அமர்ந்தாலும் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பாருங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், கஷ்டங்கள் விலகும், தீராத கஷ்டங்கள் எல்லாம் பாருங்க அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் நடக்கும். எட்டாம் இடத்தை guru பகவான் பார்ப்பதனால தீராத விவகாரம், இன்னும் சொல்ல போனா தீராத பகையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல guru பகவான் நேரடியா பத்தாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் கிடைக்கும், புது வேலை கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு புது வேலை கிடைக்கும். அதே போல உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இப்படி நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க மீனராசிக்காரர்கள். அடுத்தது guru பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார் தனது ஒன்பதாம் பார்வையால். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதும் பாருங்க, குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். அதே போல உடல் ரீதியா மன ரீதியா இருந்த கஷ்டங்கள் நீங்கும். பன்னெண்டாம் இடத்தை guru பகவான் பார்ப்பதனால பாருங்க சிறப்பு தரும். அப்ப guru பகவான் பாருங்க உங்களுக்கு நான்காம் இடத்துக்கு போன பிறகு வருகின்ற மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டுங்க மீனராசிக்காரர்களுக்கு. நீங்க கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக பட்ட துன்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா தான் அதிக பாதிப்பு மீனராசிக்காரர்களுக்கு. வருகின்ற மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு பாருங்க உங்களுடைய கஷ்டங்கள் முடிவுக்கு வருகிறதுங்க மீனராசிக்காரர்களுக்கு. சரி, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை, guru பகவானுக்கு தனி சன்னதி உள்ள இடம் அந்த தென்குடி திட்டை. இந்த guru பகவானை சென்று தரிசிப்பது சிறப்பு. அதே போல கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடி, இதுவும் பாருங்க guru பகவானுக்கு ஒரு சிறந்த பரிகார ஸ்தலம். இந்த ஆலங்குடிக்கு சென்று guru பகவானை தரிசிப்பதும் சிறப்பு. அதே போல திருச்செந்தூர் முருகபெருமானை சென்று தரிசிப்பதும் பாருங்க சிறப்பு தரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.